belsiyakitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி அல்வா செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஜல்லடை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 கப் கோதுமை மாவு, 1 கப், 2 கப், நம்ம எந்த அளவுக்குனாலும் அளந்துக்கலாம், அது நம்மளோட சௌகரியம். நல்லா இதை இப்படி அரிச்சு எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நான் சலிச்சு எடுத்து பாத்திரத்தில் வச்சது தான், இருந்தாலும் நாலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப ஒருக்கா சலிச்சிருக்கோம். இந்த அளவுக்கு அதில் குருணை இருக்குது, அதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி பிணைகிற மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இப்போது நல்லா சப்பாத்தி பிணைகிற மாதிரி இதை நல்லா பிணைஞ்சி நம்ம வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே இதை போட்டுடலாம். தண்ணி முங்குற அளவுக்கு நமக்கு வந்து இந்த சப்பாத்தி மாவு முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை நம்ம பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், இல்லை வெளியில் வச்சு ஒரு 5 மணி நேரம் இது நல்லா ஊறணும். ஒரு 5 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம இதை எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நம்ம ஊற வச்சிருந்த நல்லா பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 5 மணி நேரம் ஊறி எடுக்குது. இதை நல்லா பிணையலாம். இப்போ இதை நல்லா பிணைஞ்சாச்சு. இதை ஒரு ஜல்லடையில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பால் தனியாக வருது இப்போ நமக்கு. இப்படி அரைச்சிக்கோங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சக்கை இருக்கும் நம்மளுக்கு. இந்த சக்கை தேவையில்லை. பார்த்தீங்கன்னா இந்த சக்கை இப்படி வரும். இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இந்த பால் மட்டும் நமக்கு தேவை. இதே போல் இன்னும் 3 தடவை இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பால் ரெடியாக இருக்குது. சக்கை வந்து தனியாக நம்மளுக்கு இருக்குது. இதை எடுத்த பாலை 3 தடவை நம்ம சலிக்கணும். பார்த்தீங்களா, சலிக்க சலிக்க நம்மளுக்கு கசடு வந்துட்டு இருக்குது.
இப்போ 3 தடவை நம்ம சலிச்சாச்சு. இதை 8 மணி நேரத்துக்கு நம்ம என்ன செய்யணும், மூடி வைக்கலாம். 8 மணி நேரம் கழிச்சு நம்ம இப்போ நமக்கு தேங்காய் கோதுமை பால் ரெடி ஆச்சு. இதை 8 மணி நேரம் கழிச்சு நம்ம செய்யலாம். பாருங்க, இப்போ நம்ம 8 மணி நேரம் ஆச்சு. 8 மணி நேரம் ஆன பிறகு பாருங்க, தண்ணி மேலேயும் அந்த நமக்கு மாவு கீழேயும் இருக்குது, தங்கி இருக்கு பாருங்க. இந்த மாவு தான் நமக்கு தேவை, இந்த தண்ணி தேவையில்லை. இந்த தண்ணி நம்ம வடிகட்டிடலாம். பாருங்க, தண்ணி நம்ம ஊற்றுறோம். நம்மளுக்கு மாவு அப்படியே நிற்கிது. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து மாவு போட்டோமோ அந்த கப்புக்கு ஒரு 3 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் அந்த பழைய தண்ணி வடிகட்டணும்னா அது புளிச்சிச்சு ரொம்ப. மாவு புளிக்க வைக்கணுங்கிறக்காக தான் ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட் வரும் திருநெல்வேலி அல்வாக்கு. ஆனால் அந்த தண்ணியோட சேர்த்தோம்னா ரொம்ப புளிப்படிச்சிரும். அதனால அந்த தண்ணியை நம்ம வடிச்சிருக்கோம். வடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வேறு தண்ணி நம்ம அதுக்கு பதிலாக ஊற்றிருக்கிறோம். ஊற்றி திரும்ப இப்போ நமக்கு பால் ரெடி ஆயிடுச்சு, கோதுமை பால் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம செய்கிறதுக்கான அதை காரியங்களை பார்ப்போம். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றலாம். நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போடுவோம். போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெய் ஊற்றுறோம். ஒரு கப் சீனி போட்டு அது நல்லா கிண்டணும். பாருங்க, இப்போ கொஞ்சம் அப்படியே இலக்கமாக ஆகிட்டே இருக்குது. தீயை சிம்மில் வச்சு அப்படியே நம்ம வந்து என்ன செய்யணும், கலர் மாறணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் நம்ம என்ன செய்யணும், கிண்டிட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னா கலர் நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த கலர் தான் நமக்கு இருக்கிற அல்வா மாதிரி கலரை கொண்டு வர்றது, வேற எதுவுமே இல்லை.
தண்ணிலாம் ஊற்றலை, கலர் பொடி சேர்க்கலைங்க. சீனி தான், சீனி மட்டும் தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவே அப்படியே கலர் மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ கலர் மாறிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பாலை கொஞ்சம் ஊற்றுவோம். ஊற்றுனா பாருங்க கலர் எப்படி வருது அப்படின்ட்டு. நெய் கொஞ்சம் ஊற்றணும். ஒரேடியாக நம்ம ஊற்றக்கூடாது நெய்யை. இப்போ இந்த நேரத்தில் சீனியை போட்டுடலாம். இன்னொரு கப்பு சீனி. இப்போ இருக்கிற பால் எல்லாத்தையும் நம்ம ஊற்றிடலாம். கூட்டி வச்சுக்கலாம். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஒரு 5 நிமிஷம். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் விட விட விட்டு விட்டு தான் நம்ம கிண்டணும். ஏன்னா அல்வாக்கு மெயினாக நெய் தான் முக்கியம். வேணும்னா இதே கலர் போதும், இருந்தாலும் வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ திரும்ப நெய் ஊற்றுறோம். எந்த அளவுக்கு நெய் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க ஓரளவுக்கு கெட்டியாச்சு. இப்போ முந்திரி பருப்பு போடுறோம். ஒரு 2 ஏலக்காய் வேணா நுணுக்கி போட்டுக்கலாம். பாருங்க இப்போ நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கலாம். இது வந்து நம்ம கிண்டுறதுல தான் இருக்குது. கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா டேஸ்ட் வராது. நம்ம செய்கிற பக்குவத்தில் தான் அல்வா வரும். தீயை ரொம்ப கூட்டக்கூடாது, சிம்லையே தான் வச்சு நம்ம இது பண்ணணும்.
பாருங்க, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அல்வா வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து விழுகும். அது பார்க்கும்போதே ஒரு அழகா இருக்கும். இவ்வளோதாங்க, நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வேலையே கிண்டுற வேலை தான். இப்போ நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. அப்படியே இருட்டுக்கடை அல்வா மாதிரியே இருக்குது பாருங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செய்யுங்க, செஞ்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.